பதுளை புவகொடமுல்ல பகுதியில் தீயினால் வீடுகளை இழந்த மக்களுக்கு உவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் இன்று உதவிகளை வழங்கினார். பதுளை புவகொடமுல்ல பகுதியில் கடந்த 10ஆம் தேதி பரவிய தீயினால் சுமார் 13 வீடுகள் தீக்கிரையாகின. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட 13 குடும்பங்களும் தற்காலிக கூடாரங்கள் அமைத்து தங்கியுள்ளனர். இந்த மக்களுக்கு தேவையான வீட்டு உபகரணங்கள் மற்றும் உலர் உணவுப் பொருட்களை உவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் வழங்கி வைத்தார்.
செந்தில் தொண்டமான் வந்தாரு. எங்களுக்கு வீட்டு பொருள் சாமான் அவ்வளவும் கொடுத்தாரு. எதுவுமே குறைபாடு இல்லை, எல்லாம் கொடுத்தாரு. வீட்டையும் கட்டுறதுக்கு உதவி செஞ்சுறேன்னு சொல்லியிருக்காரு. அதுவும் உதவி செஞ்சு கொடுத்து இந்த மாதிரி இதுகளை எல்லாத்தையும் உனக்கு உதவி செஞ்சு கொடுத்து அந்த வீடுகளையும் கட்டுறதுக்கு கொஞ்சம் சுணக்க போடாம செஞ்சு கொடுத்தா மிச்சம் எங்களுக்கு உதவி. எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நேரத்துல இந்த சக்திக்காரவங்க வந்து கை கொடுத்தது பெரிய உதவி எங்களுக்கு. ஏன்னா இப்ப எல்லா உலகமாக்கே தெரிகிற மாதிரி தானே இருக்குது. எல்லாரும் பாக்குறாங்க தானே இங்க நடந்த விஷயங்களை. இந்த சக்தியில உள்ளவங்க ஒளிபரப்புறனால தானே இவ்வளவும் தெரியுது.
நாங்கள் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கோம். இதில் கஷ்டமாக இருந்துக்கிட்டு கூலி வேலை செஞ்சுட்டு அன்னன்னைக்கு கூலி வேலை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி வாழ்க்கை இந்த மாதிரி நெருப்பு எரிஞ்சு இப்படி கஷ்டத்தில் இருக்கிறோம். இப்போதைக்கு அவங்கவுங்களும் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவி செய்கிறாங்க.
10ஆம் தேதி நடந்த விபத்துலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். இப்போ எங்களுக்கு டென்ட் எல்லாம் அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் நாங்கள் பிள்ளைகளை வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கிறனால நாங்கள் இதிலே தான் இருக்கிறோம். செந்தில் தொண்டமான் வந்து சார் வந்து பார்த்தாரு. எங்களுக்கு வேண்டிய சாப்பாடு இதெல்லாம் எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து எங்களுக்கு வீடை கட்டி தரத்துக்கும் நிதி ஒதுக்கி இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.